தழைத்த மரத்திற்கு நிழல் உண்டு. அந்த பிரம்மதேவரே அருளிய இந்த மகாலட்சுமியின் மந்திரம் கேட்டால் கோடீஸ்வர யோகம் உண்டு. தேவர்கள் தொடங்கி மாமன்னர்கள் வரை தமது ஆட்சியில் பொன்னும் பொருளும் அஷ்ட ஐஸ்வர்யங்களும் சேர பக்தியோடு சொன்ன மகாலட்சுமியின் அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஒரு முறை கேட்டாலே உச்சக்கட்ட பலன் கிடைக்கும். இன்று வெள்ளிக்கிழமையில் அனைவரும் கட்டாயம் தெரிந்து கொள்ள வேண்டிய மந்திரம். ஓம் சுகம் பிரதி பிரம்ம உவாச்ச மகாலட்சுமியா பிரவக்ஷ்யாமி கவச்சம் சர்வகாமதம் சர்வ பாப பிரசமனம் துஷ்டவியாதி விநாசனம் கிரகபீடா பிரசமனம் கிரகாரிஷ்ட பிரபஞ்சனம் துஷ்டம் மிருத்யு பிரசமனம் துஷ்டதாரித்ரியநாசனம். இப்பொழுது நீங்கள் கேட்டது இந்த ஸ்தோத்திரத்தின் முதல் இரண்டு ஸ்லோகங்கள் மட்டுமே. முழுமையான ஸ்தோத்திரத்தை கேட்டு முழு பலனையும் பெற கீழே இருக்கும் வீடியோ லிங்கை கிளிக் செய்யுங்கள்.